Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் நான் நம்ம வீட்டில் முருகருக்கு எந்த மாதிரி வேண்டுதல் பண்ணி வேல்மாறல் படித்தேன் அப்படின்றத தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ப்ளீஸ் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய முதற் கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் தான். இந்த செவ்வாய்க்கிழமைக்கும் முருகனுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு வேண்டுதலை முருகனுடைய திருப்பாதத்தில் வச்சு அதுக்கப்புறமா நம்ம செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு உகந்த பாடல்கள் பாராயணம் பண்ணி அவர்கிட்ட வந்து நம்ம வேண்டுதல் வச்சு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதலை வந்து முருகன் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. செவ்வாய் கிரகத்தால் வரக்கூடிய இன்னல்கள், பிரச்சனைகள், கவலைகள் வந்து முருகனை வழிபட வழிபட நமக்கு அது வந்து காணாமல் போகும் அப்படிங்கிறது தான் வந்து நம்பிக்கை. நான் இந்த செவ்வாய்க்கிழமையில் என்ன பண்ணேன் அப்படின்னா, முருகருடைய திருவுருவத்துக்கு அபிஷேகம் பண்ணினேன். முதல்ல சுத்தமான நீரில் பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் கலந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா சுத்தமான பசும்பால் எடுத்து அதை அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். என்னன்னே தெரியல, மனசுக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பமும் கவலையும் வந்து இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் என்ன விஷயம் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து அது எட்டவே இல்லை. அன்றைக்கி பார்த்தா செவ்வாய்க்கிழமை வேறு. அதனால் முருகன்கிட்ட வந்து நம்ம என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவர் காலடியில் வச்சிடலாம், வச்சுட்டு அவர் பார்த்துக்குவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நான் அவருக்கு மனசார பூஜை பண்ணி அன்னைக்கு வேல்மாறல் பாராயணம் பண்ணினேன். வந்து என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், என் மனசில் என்ன ஒரு கவலையாக இருந்தாலும், ஏதாவது ஒரு பிரச்சனையில் நான் மாட்டிகிட்டு இருந்தாலும் நான் மொதல் தேடி ஓடுற ஆள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா முருகன் தான். முருகன் வந்து எப்போவுமே எனக்கு அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறக்கு உண்டான தைரியத்தையும் மன நம்பிக்கையையும் வந்துட்டு எனக்கு எப்போவுமே கொடுப்பாரு. முருகனுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முருகன் மற்ற கடவுள்கிட்ட கூட நான் வந்து வேண்டுதலாக வச்சு அதை நடத்தி கொடுக்க சொல்லி கேட்பேன். ஆனால் முருகன்கிட்ட எப்போவுமே ஒரு உரிமையாக, எனக்கு தெரியாது என்ன நடக்குதுன்னு உனக்கு தான் தெரியும், அதனால் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் எப்போவுமே முருகன்கிட்ட வந்து என்னோடய பிரச்சனைகளை வந்து அவர் காலடியில் வைப்பேன். அதே போல் முருகரும் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து கொஞ்ச நாள் அவரை வந்து நான் நினைக்கல, மறந்துட்டேன் அப்படின்னா, இல்லை என் வாயிலிருந்து எப்போவுமே வந்து முருகா முருகான்னு பேச்சு வழக்கில் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே வரல அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் நான் இருக்கும்போது நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், எதுக்கு கவலைப்படணும் அப்படின்ற மாதிரி முருகர் வந்து எனக்கு ஏதாவது ஒரு சூட்சுமத்தை காமிச்சிருவார். அதை ஐயையோ நான் மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறத்துல இருந்து முருகர்கிட்ட மனசார மன்னிப்பும் கேட்டுட்டு அவர்கிட்ட அப்படியே ஐக்கியமாயிக்குவேன். கடவுள் நமக்கு உணர்த்தக்கூடிய சில விஷயங்கள் வந்து மனுஷங்களாக இருக்கிற நம்மளால் உணர்ந்துக்க முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது விஷயத்த முருகர் எனக்கு உணர்த்துறதுக்கு ட்ரை பண்ணி நான் அதை புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவர் கடைசியாக எடுக்கிற முடிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் எனக்கு தூக்கத்தில் கனவுல வந்துடுவார். ஏதோ ஒரு ரூபத்தில் முருகர் வந்து முருகராக என் கனவுல வராட்டியும் மயில் வந்து என் கனவுல அடிக்கடி வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி அவரை என்கிட்ட ஞாபகப்படுத்துவார். முருகரும் சரி நானும் சரி ரெண்டு பேருமே வந்து எப்போவுமே ஃபார்மலாக இருக்க மாட்டோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஃப்ரெண்ட்லியாக பேசிக்குவோம். முருகர் வந்து என்கிட்ட பேசுவாருன்னு நான் சொல்கிறது உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே கடவுள் வந்து இருக்கிறவங்களுக்கு அவங்க இருக்காங்க அப்படிங்கிறதான், நம்ம கூடயே இருக்காங்க அப்படின்றது தான் வந்துட்டு ஒரு ஃபீலாக இருக்கும். அதே போல் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறனால கடவுள் வந்து எப்போவுமே என் கூட இருக்கார் அப்படின்றது தான் வந்து என் மனசில் ஓடிட்டே இருக்கும். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு தான் அது வெறும் பொம்மை, எப்படி பேசும் அப்படின்ற மாதிரியெல்லாம் தோணும். ஆனால் பல விஷயங்களில் முருகர் வந்து எனக்கு நிறைய சொல்யூஷன்ஸ் கொடுத்துருக்காரு. இன்றைக்கும் எனக்கு ஏற்பட்டிருக்கிற மனக்குழப்பத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் முருகருக்கு கண்டிப்பாக எனக்கு என்ன பிரச்சனைங்கிறது அவருக்கு தெரியும். அதனால தான் முழு நம்பிக்கையோடு அவரோட காலடியில் என்னோடய பிரச்சனைகளை வச்சு நான் வந்து அவர்கிட்ட வேண்டியிருக்கேன். முருகருக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. அபிஷேகம் பண்ணி இன்றைக்கி அலங்காரமும் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போது அலங்காரம் முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபம் வந்து நான் 6 வெத்தலைகள் வச்சு அதில் தான் தீபம் ஏற்றிருக்கேன். முருகனுக்கு பிடிச்ச சிகப்பு மலர்களால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். செவ்வரளி மலர் கிடைக்காதனால சிகப்பு கலர் ரோஜாவால் பண்ணியிருக்கேன். அது போக வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வச்சுருக்கேன். இன்றைக்கும் ஆஸ் யூஷுவல் ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கே எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் ஸ்பெஷலாக நெய்வேத்தியம் எதுவுமே பண்ணலை. என்னுடைய மனசு தான் இன்றைக்கி அவருக்கு வந்து பிடித்தமான ஒரு நெய்வேத்தியமாக நான் கொடுத்துருக்கேன். அது போக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு வேல்மாறல் பாராயணம் பண்ணி. எப்போவுமே அடிக்கடி வந்து இப்போ கந்தசஷ்டி கவசம் தான் படிச்சிட்ருக்கேன். அதனால் இன்றைக்கி வேல்மாறல் படிக்கலாம் அப்படின்னு என் மனசுக்கு தோணுச்சு. அதனால் முழு மனசாக உட்காந்து இன்றைக்கி வேலுக்கும் முருகனுடைய திரு உருவத்துக்கும் வந்துட்டு அபிஷேகம் ஆராதனை எல்லாமே பண்ணிட்டு இப்போது வேல்மாறல் பாராயணம் பண்ணிகிட்ருக்கேன். முருகனுடைய அழகை திரும்ப திரும்ப பார்த்தாலும் சலிக்காது. அதே போல் நானும் வந்து பார்த்துட்டே தான் இருக்கேன். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. இப்போது வேல்மாறல் பாராயணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தீபதூப ஆராதனைகள் எல்லாமே வந்துட்டு மறுபடியும் ஒருக்க காமிப்பேன். இப்போது ஊதுபத்தி காமிச்சிட்ருக்கேன். அப்போ எப்போவுமே வந்து நம்ம தீபதூப ஆராதனைகள் எல்லாம் காமிக்கும் போது நமக்கு காயத்ரி மந்திரம் தெரிஞ்சதுன்னா, அதாவது முருகனுக்குன்னு காயத்ரி மந்திரம் இருக்கும், அது தெரிஞ்சதுன்னா அதை வந்து நம்ம பாராயணம் பண்ணிகிட்டே இந்த மாதிரி தீபதூப ஆராதனைகள் காமிக்கலாம். அந்த மாதிரி எதுவுமே பார்த்து தான் படிக்க தெரியும், இல்லை எனக்கு பார்க்காம படிக்க தெரியாது அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன் சொல்லி நம்ம இந்த தீபதூப ஆராதனைகள் எல்லாம் காமிச்சிக்கலாம். இப்போது எல்லா ஆராதனைகளுமே நான் காமிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுனாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் அதை திருத்திக்கிறேன். அதே போல் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கக்கூடிய எல்லா நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் என்னை மோட்டிவேட் பண்ணுறனால தான் எந்தெந்த மாதிரி வந்து நான் பண்ணுற பூஜையெல்லாம் உங்களுக்கு வந்து நான் எப்படி டெலிவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் அதை திங்க் பண்ணி நான் ஃபர்தராக உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். அதே போல் இனிமேல் பண்ணக்கூடிய பூஜைகளையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணுன்னு தான் விரும்புகிறேன். ஸோ ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கும் மேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிற நல்ல உள்ளவங்களுக்கும் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மறுபடியும் ஒரு புதுமையான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.